நமது தலைநகரத்திலே தமிழை தமிழர்கள் கொடியை பறக்க விட்டு கொண்டிருக்கின்ற இந்த தமிழ் சங்கத்திற்கு முதலாவதாக எனது மனமார்ந்த வணக்கங்கள், நன்றிகள். இப்போ கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக இரைப்பை குடல் துறை, கல்லீரல் துறை, கணையத்துறை இதில் வந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் மாநாடு நடந்துட்டு இருக்கு, ரெண்டு நாள் மாநாடு. அதற்காக டெல்லி வந்திருக்கேன். அப்போ வந்து மூந்தன் அண்ணா அவர்கள் என்னை பேசுமாறு பணித்தார்கள். நானும் மகிழ்ச்சியாக ஒப்புக்கொண்டேன். இப்போ ஒரு பிரச்சனை, இப்போ இப்போ இந்த மாதிரி எங்களுக்கெல்லாம் இப்போ மைக் கிடைச்சா நாங்கள் நிறுத்தவே மாட்டோம், பேசிட்டே இருப்போம். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு மேடை பேச்சாளர், அவர் அரசியல் பேச்சாளர், அவர் வந்து அடுத்த ஊருக்கு கூப்பிட்டுருக்காங்க அவரை பேசுறதுக்கு. அந்த ஊர்ல இருந்து அவர் போறாரு. அங்க வந்து வழியில வந்து ஒரு பெரிய காடு, அந்த காட்டுல வந்து பத்து கிலோமீட்டர் போகணும். அப்பதான் அடுத்த ஊர் போய் சேர முடியும். அடுத்த ஊர்ல ஆயிரம் இரண்டாயிரம் பேர் காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆஹா, அதாவது காக்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும் ஒரு அரசியல்வாதி பேச போனா எப்படி கூட்டம் சேர்த்துவாங்கன்னு. ஸோ எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இவர் போகணும். கார்ல போயிட்டு இருக்காரு. போறப்ப பார்த்தா கார் பிரேக் டவுன், திடீர்னு கார் நின்று போச்சு. உடனே டிரைவர் வந்து பானட் திறந்து இதே அதே என்னென்னமோ பண்ணாரு, ஒன்றும் வேலையா இல்லை. அப்புறம் சொல்றாரு, இது கார் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி தெரியல, இந்த காட்டுல வேற யாரும் வரவும் மாட்டாங்க, அதனால நீங்க அப்ப நான் என்ன பண்றது, எனக்காக ஈராயிரம் மக்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. ஒன்றும் கவலைப்படாதீங்க ஐயா, நீங்க என் கூட வரையான்னாரு. இல்லை இல்லை நான் வர முடியாது, நான் காரை பார்த்து கொண்டு வரணும், நீங்க இந்த காட்டுல குறுக்கு இப்படி உள்ள நடந்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர்ல அந்த ஊர் வந்துடும். ஸோ அங்கே போய் நீங்க வந்து உரையாடுறதுக்கு உங்களுக்கு வசதியா இருக்கும். சரின்னு சொல்லிட்டு தனியா போகணுமேனு பயந்துட்டே போறாரு. பயந்துட்டு போற வழியில திடீர்னு ஒரு அவருக்கு ஒரு பயம், வழியில சிங்கம் கீது வந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு ஒரு பயம். உடனே பார்க்கறாரு, இப்படி ஒர்ற அப்படின்னு சத்தம் வருது. பார்த்தா நிஜமாவே சிங்கம் எதிரில் நிற்குது. இப்போ அந்த பேச்சாளர் அப்படியே கை காலெல்லாம் விட விட நடுங்குது, என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே ஐயோ அப்படின்னு ஓடி போய் மரத்து மேலே ஏறி உட்காந்துட்டாரு. உடனே நேரா சிங்கம் வந்தது அந்த பக்கம் வந்து அந்த மரத்து வரைக்கும் சுத்தி சுத்தி வந்தது. இவன் கீழே இறங்குற மாதிரி தெரியலையே அப்படின்னு பார்த்துச்சு. மரத்துக்கு முன்னால உட்காந்துருச்சு ஜம்முன்னு. இப்போ என்ன பண்றது என்ன பண்றதுன்னு தெரியல, எப்படி இந்த சிங்கத்தை விரட்டுறதுன்னு தெரியல, எப்படி இறங்கி போறதுன்னு தெரியல. உடனே சரி, இவர் லயன் கிங் பார்த்திருக்காரு பேர குழந்தையோட வீடியோல, சரி லயன் கூட பேசிதான் பார்ப்போமே அப்படின்னு, ஆஹ் சிங்கராஜாவே சிங்கராஜாவே, ஆஹ் நான் ஒரு பெரிய மேடை பேச்சாளர், நான் அடுத்த ஊருக்கு செல்ல காத்து கொண்டிருக்கின்றார்கள், பல ஆயிரம் மக்கள் அடுத்த ஊருக்கு செல்ல வேண்டும், ஆனால் எனக்கு தயவு செய்து வழி கொடுக்க வேண்டும் அப்படின்னு கும்பிடுறாரு. உடனே அவரோட ஆச்சரியம், அந்த சிங்கம் அப்படி பார்த்து, அப்படியா, நீ அவ்வளவு பெரிய பேச்சாளனா அப்படின்னு கேக்குது. ஆஹா பரவாயில்லப்பா, இந்த தமிழ் தெரிஞ்ச சிங்கம் போல இருக்கு, தமிழ் சங்கத்துல இருந்து படிச்சு வந்த சிங்கமா இருக்கும்னு நினைக்கிறேன், தமிழ் சிங்கம், பரவாயில்ல தப்பிச்சோண்டா சாமி அப்படின்ட்டு பேசி ஒரு வழி பண்ணிடலாம் அப்படின்ட்டு உடனே அவர் ஆரம்பிக்கிறாரு. எங்க பேச பார்க்கலாம் அப்படிங்குது சிங்கம். உடன்பிறப்புகளே, ரத்தத்தின் ரத்தமே எனது, அப்படி உயிரின் உயிரே அப்படின்னு ஆரம்பிச்சு பேசுறாரு பேசுறாரு பேசுறாரு. இப்ப சிங்கத்துக்கு ஒரே தலை சுத்த ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ ஐயோ ஐயோ, தாங்க முடியல இந்த பேச்சு, என்ன பண்றதுன்னு சிங்கத்துக்கு தெரியல. இப்போ சிங்கம் வந்து ஒரு ஐடியா பண்ணுச்சு, சரி நம்ம மயக்கம் போட்டு உழுகிற மாதிரி உழுந்துருவோம், அப்படியே சாஞ்சிருவோம், அப்ப இவன் வந்து பேச்சை நிறுத்திட்டு ஓடி போறானான்னு பார்க்கலாம் அப்படின்னு அப்படியே மயங்கி டம்முன்னு கீழே விழுந்துச்சு. உடனே வந்து இவருக்கு ஒரே மகிழ்ச்சி, அடாடாடாடா நம்ம பேச்சுல அப்படி மயங்கிருச்சு ஒரு சிங்கமே அப்படின்ட்டு. இப்போ ஒரு சந்தேகம், இப்ப பேசுறதை நிறுத்துறதா, பேசுறத நிறுத்துறா இது முழிச்சிருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ட்டு மெதுவா அப்படி பேசிட்டே அப்படி வந்து குரலை அப்படி குறைச்சு குறைச்சு உயர்த்தி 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 அப்படி பின்னால் நடந்து போறாரு. மரத்துல இருந்து குதிச்சு அப்படி போய் கடைசியா ஓடி போயிட்டாரு. அப்படியே ஓடி போனதுக்கு அப்புறம் அஞ்சு நிமிஷம் ஒன்றும் சத்தமே இல்லை, சிங்கம் அப்படியே கிடக்குது, மயங்கி கிடக்குது. அப்புறம் மெதுவா இப்படி ஒத்த கண்ணை திறந்து பார்த்துச்சு, இன்னொரு கண்ணை திறந்து பார்த்துச்சு, இவன் எங்கேயாவது இருக்கானா பக்கத்துல அப்படின்னு. இல்லைன்னு உடனே எந்திரிச்சு நின்று சிங்கம், அப்பாடா நல்ல வேளை நான் மயங்கிற மாதிரி நடிச்சேன், இல்லை பேசியே கொண்டு இருப்பான். பேசிட்டு தான் ஒருத்தன் பேசிட்டு இருந்தானா, அவன் வந்து எல்லாரும் ஓடி போயிட்டாங்க, ஒரே ஒரு ஆள் கடைசி ரோல உட்காந்துட்டு இருக்கான். சரி பரவாயில்ல நம்ம பேச்சை கேட்கறதுக்கு இவ்வளோ சீரியஸா உட்காந்துட்டு இருக்கானே அப்படின்ட்டு இவரும் பேசிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தாருன்னா எப்படி ஃபோக்கஸ் பண்றாரு, பார்த்தா பாக்கெட்ல கையை விட்டு என்னமோ எடுத்தான், இப்படி இப்படி நீட்டான் ஸ்டேஜை பார்த்து. இப்பதான் பேச்சாளருக்கு பயம் வந்துருச்சு, ஐயோ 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 என்னமோ எடுத்து நீட்டுறானே இப்படி பார்த்தா துப்பாக்கி. அங்கிருந்து குதிச்சாரு ஸ்டேஜ்ல இருந்து, சரணாகதி என்ன சுற்றாதப்பா சுற்றாதப்பான்னு ஓடுறாரு அங்க, நான் கும்பிடுறப்பா சுற்றாத அப்படின்னு. அடைச்சா உன்னை சுடுறதுக்காக நான் இந்த துப்பாக்கி எடுக்கலையா அப்படின்னு. அப்புறம் எதுக்குயா துப்பாக்கி எடுத்து இப்படி ஸ்டேஜை பார்த்துக்க, உன்னை கூப்பிட்டா பாரு அவனை சுடுறதுக்காக பார்த்துட்டு இருக்கேன். இப்போ இந்த தலைப்பு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச தலைப்பு. இது எப்படி தெரியுமா, நான் ஒரு வாட்டி யோசிச்சுட்டு இருந்தேன் இந்த தலைப்பை பத்தி. சரஸ்வதி ராமநாதன் அம்மையார் அவர்கள் தான் அதற்கு காரணம். நானும் அந்த மாதிரி தான் தமிழ்ல பேசினா என்ன தமிழ்நாடு தானே நினைச்சிட்டு ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாம்னு நினைச்சேன். திருச்சியிலேருந்து மதுரைக்கு போயிட்டு இருந்தேன். சரி அங்க கண்டக்டர்கிட்ட தமிழ்லயே டிக்கெட் கேட்கலாம் அப்படின்னு உடனே, ஐயா நடத்துனரே மதுரை நகருக்கு ஒரு பயணச்சீட்டு நல்குவீர். உடனே அவன் பார்த்தான், அப்படி சாவு கிராக்கி கஸ்மாலம், காலங்காத்தால வந்து ஏம்மா புரியாத மொழியிலெல்லாம் பேசி உயிர் எடுக்கிற, உனக்கு தமிழ் வராதா அப்படின்னு. ஐயோ சாரி கண்டக்டர் சார், மதுரை சிட்டிக்கு ஒரு பஸ் டிக்கெட் கொடுங்க, அப்படி தமிழ்ல சொல்லி தொலைச்சா புரியும். இன்னைக்கு பாருங்க தமிழ் எப்படி இருக்குன்னு. அதை விட இன்னும் கொடுமை, இப்ப காலையில நான் விமானத்துல வரேன் கோவையிலேருந்து டெல்லிக்கு. விமானத்துல அனௌன்ஸ்மெண்ட் ஏர்போர்ட்ல, தில்லி செல்லும் இண்டிகோ விமானம் புறப்பட தயாராக இருக்கிறது. அது வரைக்கும் ஓகே. பயணிகள் அனைவரும் விமானத்துக்குள் சென்று அமருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். எங்களை ஏங்க கொல்றீங்க? சொன்னா நாங்க போய் உட்கார்ந்துக்குவோமே, இதுக்காக கொலை கூட பண்ணணுமா அப்படின்னு. இன்னைக்கு தமிழ் எப்படி இருக்குன்னு பார்த்தா எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. இந்த மாதிரி சில தமிழ் சங்கங்கள் அழகா தமிழை வளர்த்து கொண்டிருக்கின்றீர்கள். வா. இப்போ அந்த காலத்துல வந்து எப்படி இருந்தது தமிழ்? ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷம் முன்னால போலாங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகள், ரெண்டாயிரத்தி ஐநூறு கூட இருக்கலாம். யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளு, யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புலப்பேநீர் போல் அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. அதாவது யாய் என்றால் எவ்வளவு பேருக்கு இந்த பாடலுக்கு இது பொருள் தெரியும்? Wow, amazing, Delhi is really great. வாழ்த்துக்கள் தில்லி. ஸோ யாய் என்றால் என்னுடைய தாய், ஞாய் என்றால் உன்னுடைய தாய், எந்தை என்றால் என்னுடைய தந்தை, நுந்தை என்றால் உன்னுடைய தந்தை. இப்போ என்னோட தாயும் உன்னோட தாயும் என்ன ஃப்ரெண்ட்ஸா இல்ல ரிலேட்டிவ்ஸா? உங்க அப்பாவும் எங்க அப்பாவும் முதலே நண்பர்களா? இல்லையே. ஆனாலும் அந்த இதுல பாத்தீங்கன்னா அந்த மண்ணுல வந்து மழை பெய்யும் பொழுது அந்த செம்மண் பூமியில பெய்யும் பொழுது அப்படியே ஈர்த்து கொள்ளுவான். ஆனால் களிமண் பூமியில, எங்க கோயம்புத்தூர் களிமண் பூமியில பெஞ்சதுன்னா அப்படி சொத சொதான்னு ஒரு வாரத்துக்கு லேக் மாதிரி நிற்கும். ஆக்சுவலா மழை பெஞ்சு ஆக்சுவலா இந்த இதெல்லாம் மைக்ரேட்டிங் பேர்ட்ஸ் எல்லாம் வந்து அங்க உட்காந்துட்டு இருந்தது. அது வெறும் நிலம், அதுல அந்த மாதிரி இருக்கும் களிமண் பூமி. அந்த மாதிரி இல்லையா? அந்த செம்புல செம்புலத்துல நீர் போய் அப்படி கலக்கும் பொழுது அப்படியே உறிஞ்சிக்குதான். அந்த மாதிரி ஒரு காதலனும் காதலியும் அப்படி அந்த இரு உள்ளங்களும் இணைந்து விட்டனவா அப்படிங்கிறது எவ்வளவு அழகான ஒரு கவிதை. அது வந்து யார் எழுதுனாங்கன்னு தெரியாது, அதனால செம்புல பேநீரார்னு பேர் வச்சுட்டாங்க. இன்னொரு பாடல் ரொம்ப அழகான பாடல். எங்கள் என்னுடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய குருநாதர் அவர்கள் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் ஐரோப்பிய ஐக்கிய நாடுகள் சபையில போய் பேசினப்போ முதல்ல ஆரம்பிச்ச பாடல் வழி வரிகள் நான் சொல்றேன். யாதும் ஊரே யாவரும் கேளு, தீதும் நன்றும் பிறர் தரவாரா, நோதலும் தனிதலும் அவற்றோடன்ன, சாதலும் புதுவதன்றே, வாழ்தல் இனிதென மகிழ்ந்தென்றும் இளமே, முடிவின் இன்னாதென்றலும் இளமே, மின்னொடுவானம் துன் தன்துளி தலையானது, மின் மின்னொடுவானம் தன்துளி தலையானது, கல் பொருது இறங்கும் மல்லற் பேரியாற்றில் நீர்வழிப்படுவும் புனை போல் ஆறுயிர் நெறிவழிப்படுவும் என்ப திறவோர் காட்சியில் தெரிந்தன மாதலின் மாட்சியில் பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே. என்ன பாடல் அது! என்ன பாடல் சார்! ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட பாடல் இது. வந்து கணியன் பூங்குன்றனார், கணியன்னா ஜோசியன் அர்த்தம், பூங்குன்றனாருங்கிற கணியன் எழுதுனது. இத கூட வாழ்க்கை யாருமே சொல்லியிருக்க முடியாதுங்க சார். இந்த ஒரு பாடல் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, அது போதும் வாழ்க்கையில அவங்க ஜெயிக்கிறதுக்கு.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னா என்ன? எல்லாம் என்னோட ஊரு, எல்லாம் என் சொந்தக்காரங்க. தியாகராஜர் சொல்றாரு. இதுல எல்லாம் எத்தனை கேரக்டர்ஸ் பாருங்க. இந்த பூமியில வசிக்கிறவங்கல இருந்து ஆகாசத்துல வசிக்கிறவங்க, இறைகள் எல்லாமே அவருடைய சொந்தக்காரங்களாம், எல்லா சகோதரர். பரமேச வசிஷ்ட பராசர நாரத சௌனக சுக சுரபதி கௌதம லம்போதர குக சனகாதுலு மாக்கு பரமபாந்தவுలు, ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்றாரு தியாகராஜர். இந்த பாடல் வந்து சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள் எம் எஸ் அம்மாக்காக எழுதுனது. எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மா அவர்கள் யுனைடெட் நேஷன்ஸ் அசம்பிளில இனாகுரலுக்கு ஒரு பாட்டு வேணும்னு போய் கேட்கறாங்க பரமாச்சாரியா கிட்ட. காலில் விழுந்து என்ன பாட்டு பாடு, அதுக்கு எழுதி கொடுத்த பாடல். ஏன்னா ஜப்பான்ல ஒரு மேடை இருக்கு, அது எப்படின்னா ஆறாவது மாடியில கான்ஃபரன்ஸ் ஹாலு. நீங்க டைம் ஒரு நிமிஷம் எக்ஸீட் பண்ணா கூட அந்த இது இந்த போடியத்தோட கீழே போயிடும் ஆறு மாடி. அப்புறம் அங்க அங்கிருந்து லிஃப்ட் கிடையாது, நடந்தா வரணும் ஸ்டேர் கேஸ்ல. அதனால அந்த மாதிரி ஏதாவது நீங்க செட்டப் பண்ணிருக்கீங்களா சார்? இல்லையா சார்? ஓகே, கேட்டுக்கலாம். ஆக யாதும் ஊரே யாவரும் கேளு மைத்ரீம் பஜத சோ சகல ஹிருத் ஜேத்ரீம் என்று எழுதுகிறார். எல்லாம் உலகம் பூரா ஒண்ணு, எல்லாரும் நம்ம சொந்தக்காரர் அப்படின்னு எழுதுறாரு பரமாச்சாரியர். சோ அதுல பாத்தீங்கன்னா அது அதனால யாதும் ஊரே யாவரும் கேளு தீதும் நன்றும் பிறர் தர வாரா. மத்தவங்க கொடுத்தா வருது, நாம பண்ற வினைகள் தான், முன்வினைகள் தான் நமக்கு வந்து அடுத்தது நமக்கு வினைகளா திருப்பி வருது. இந்த உலகத்துல வினை விதைத்தால் வினை அறுப்பான், திணை விதைத்தால் திணை அறுப்பான். ஏன்னா it's a close space, it's a continuum. The whole cosmos is a close space. அவ்வளவுதான். It's as simple as that. நாம யாருக்காவது நல்லது பண்ணோம்னா, என்னோட வாழ்க்கையில நான் பார்த்திருக்கேன், யாருக்காவது நல்லது பண்ணுவோம், எதுவுமே எதிர்பார்க்காம நல்லது பண்ணணும்னு எங்க அப்பா சொல்லுவார். அந்த ஞாபகம் கூட வச்சுக்கூடாது, நானும் அப்படிதான் மறந்துடுவேன். ஆனா நமக்கு ஒரு தவிப்பு, கடவுளே யாராவது காப்பாற்ற முடியாதா என்ன இந்த ஸ்டேஜ்ல நினைச்சா யாராவது வந்து நிற்பாங்க கரெக்டா. ஸோ அதனால ஸோ தீதும் நன்றும் பிறர் தர வாரா நோதலும் தனிதலும் அவற்றோடன் ஒரு வைத்தொலி வரதும் இல்லை கூற்றாயினவாறு விளக்ககளில் கொடுமை பல செய்தன நாரறியேன். அது வந்து நாவுக்கரசர் ஸோ பாத பதிகம் அது. ஸோ அது வந்து அப்படி கூற்றுவன் வந்து அழைக்கின்றது போல் வழி வருகிறதாம். கூற்றாயினவாறு விளக்ககளில் கொடுமை பல செய்தன நாற்றில் நான் நான் அறியேன். தோற்றாது அகம்படியே தொடர் முடக்கி இடக்கி முடக்கிய துயர் துயர் ஆற்றேன் அப்படிங்கிறார், இடர் ஆற்றேன் அப்படிங்கிறார். அது அவ்வளோ பெயின். அது வந்து it's a small bowel pain. அது அப்படிதான் வரும், ஸ்மால் இன்டெஸ்டைன்ல வருது. அப்படி துடக்கி முடக்கி அப்படி வலி கொடுக்குதான். ஸோ திருவட்டானத்துறை அம்மானை பார்த்து பாடுறாரு சிவபெருமானை பார்த்து. அந்த மாதிரி நோதலும் தனிதலும் அவற்றோடன்ன சாதலும் புதுவதன்றே அப்படிங்கிறாரு அந்த இடத்துல. சாதல்ங்கிறது புதுவது இல்லையே. இப்ப என்ன நம்ம செத்து செத்து பழிச்சுட்டே இருக்கோமேப்பா, நம்ம என்ன செத்து போறது புதுசா அதை நினைச்சு பயப்படணுமா? தேவையே இல்லை இல்லைங்க. அதேதான் வள்ளுவர் அவர்கள் உங்க தலைவர் அவர்கள் சொன்னது மாதிரி வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்ல, பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். சோ சக்கனி ராஜ மார்க்கமுனுண்டக சீயனே சங் கங்கா சாகரம் எந்துக்கு, ரொம்ப அழகான பாடல் இல்லையா? அதுல கங்கா சாகரம்னு சொல்றது பிறவி பெருங்கடல். ஸோ அப்போ நம்ம இந்த பிறவி பெருங்கடல் வந்து அதுலயே நீந்திட்டே இருப்போம். ஸோ அதனால சாதனம் புதுவதன்றே. அதுல வந்து அடுத்த வரிகள் பார்த்தீங்கன்னா, விண்ணொடு வானம் தன்துளி தலையானது கல் பொருது இறங்கும் மல்லற்பேரியாற்று. இதுல என்னன்னா அந்த அந்த தலை என்பது மழை. அந்த மழை பெய் பெய்தால்தான் உலகம், இல்லை என்றால் உலகு, நீர் இல்லையே உலகு இல்லை, ஔவையார் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அது பாருங்க. ஸோ அந்த வந்து மேல அந்த குளிர்ந்து மேகங்கள் குளிர்ந்து அந்த மழை அடைமழையாக பெய்கின்றதா மலையில, அந்த மலையிலிருந்து ஒரு பெரிய காட்டாற்று வெள்ளம், ஒரு நீர்வீழ்ச்சி விழுந்து அந்த வெள்ளம் போகுது. அப்ப அந்த காட்டாற்று வெள்ளம், இப்போ நயாகரா ஃபால்ஸ் நிறைய பேர் போயிருப்பீங்க, அங்க போய் அந்த ஃபால்ஸ் பக்கத்துல அந்த போட்ல மெய்ட் ஆஃப் the மிஸ்ல போறப்ப அப்படியே ஆடும், பக்கத்துல போகவே முடியாது, அவ்வளவு ஃபோர்ஸ் இருக்கும். மேல வந்து ரிவருக்கு என்ன ஃபோர்ஸ் இருக்கோ கீழே விழுந்தப்புறம் டபுள் the force இருக்கும். அதனால வந்து நம்ம வந்து அதாவது அந்த இடத்துல அந்த பேராற்று வெள்ளம், அந்த வெள்ளத்துல ஒரு படகாகப்பட்டது எவ்வாறு அது தன்னுடைய சுய வழியில செயல் செல்ல முடியாதோ, அந்த ஆற்று வெள்ளத்திலே அடித்து கொண்டு செல்லப்படுகின்றதோ அது போலத்தான் வாழ்க்கை அப்படிங்கிறார் அவர். ஆனால் அந்த காட்டாற்று வெள்ளத்துல செல்கின்ற புனை போல, அந்த ப படகு போல எனது வாழ்க்கையை செல்வதால், வாழ்க்கையில பெரியவர்களை பார்த்து, மாட்சியில் பெரியவர்களை பார்த்து வியந்து போறதும் இல்லை, கீழே இருக்கிறவங்க பார்த்து சே அப்படின்னு நினைக்கிறதும் இல்லை. அவ்வளவுதான், சிம்பிள். இந்த பிலாசபி ஆஃப் லைஃப் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்தாலே அவங்க வாழ்க்கை இனிமையாயிடுங்க. இது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் முன்னால் எழுதின பாடல், கிறிஸ்துவுக்கு முன்னால் முந்நூறு வருடங்கள் முன்னால் எழுதப்பட்ட பாடல். அடுத்து அப்படியே கீழே வரலாம். கொஞ்சம் வருடங்கள் முன்னால அருணகிரிநாதர் அவர்கள் எழுதிய பாடல். இன்னொரு பத்து நிமிஷம் முடிச்சிடலாமா? ஓகே, thank you. எப்போ சார் நீங்க வாட்ச் பார்த்துக்கோங்க சுப்பு சார்.
நான் உள்ள உள்ள பார்த்தேன்.
ஓகே.
நான் எம்ஜிஆர்லாம் கிடையாது, மேலே கட்டுறாரு.
அருணகிரிநாதர் அவர்கள் எழுதுகின்றார்கள். அது எப்படி தத்தத்தன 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 தன தத்தத்தன தத்தத்தன தன தனதான அப்படின்னு வரும் அந்த சந்தம். முதல் ஒவ்வொரு பாடலும் அருணகிரிநாதர் பாடல்னா சந்தத்தோட கூடிய பாடல்கள். அதை பார்த்தீங்கன்னா முத்தை தரு பத்தி, முத்து போன்ற பற்கள், முத்தை தரு பத்தி, நகை அத்தி. அப்படி அந்த அத்திங்கிற தேவயானை. ஸோ தேவேந்திரனோட பொண்ணு தேவயானை, அதனால அத்தி, அத்தினா யானை. ஸோ முத்தை தரு பத்தி திரு நகை அத்தி, திருநகை அத்தி. அப்படி இலக்குமிகரமா அப்படி நீங்க சிரிக்கிறப்ப, அம்மா நீங்க சிரிக்கிறப்ப லக்ஷ்மியே சிரிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி முத்தை திரு பத்தி திரு நகை அத்தி கிரை சக்தி. அந்த சக்தி சரவணன், அந்த சக்தி சரவணன் தான் சக்தி வந்து கொடுத்ததுனால, அந்த வேல் கொடுத்ததுனாலதான் அந்த சரவணனுக்கு வந்து பெருமை. சத்தி சரவணன் முத்திக்குரு வித்துக்குருபரன் அப்படிங்கிறார். முத்திக்கு உங்களை கூட்டிட்டு போய் முக்தியில போட மாட்டார் அவர். ஆனா அந்த முத்திக்கு ஒரு வித்து குருபரன், ஒரு வித்தாக அமைகின்ற குருவாக இருக்கின்றார். சோ குரு என்றால் வடமொழியில இரண்டு வார்த்தைகள். கு என்றால் இருள், ரு என்றால் விரட்டுதல் என்று பொருள். குரு என்றால் அறியாமை என்ற இருளை விரட்டுவது குரு. சோ முத்தை திரு பத்தி திரு நகையத்தி கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்துக்குருபரன் என ஓதும். முக்கட்பரமுட்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவு. இதுதான் ரொம்ப முக்கியம். இதுல என்னன்னா, முக்கண்ணை உடைய பரமனுக்கே பிரணவத்தின் பொருளை கற்றுக் கொடுத்தவர் தகப்பன் சுவாமி முருகன். அது சொல்றாருங்க, முக்கட்பரமற்கு சுருதியின் முற்பட்டது. சுருதிங்கிறது ஃபர்ஸ்ட் பிறக்கின்ற ஓம்காரம். அதாவது அந்த இதுல பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து அண்ட வெளி தூய வெளியாக இருந்ததாம். அதுல வந்து எந்த அசைவும் கிடையாது. அப்ப சத்தம் வராது. அசைவற்ற ஒரு நிலையில சத்தம் வராது, சப்தம் வராது. சோ அது போய் அது வந்து சிவம், அதை போய் விந்து மாயை போய் இயக்குகின்றது. அப்ப அந்த இயக்கத்துல உருவானதுதான் சுழற்சி. அந்த சுழற்சியில வரதான் ஓம்காரம். இப்ப பாத்தீங்கன்னா நீங்க வந்து turbine electricity, hydro electricity project போய் பாருங்க. நீங்க பவர் இதுல இருந்து யாரோ இருக்காங்க, உங்க அருணாச்சலம் சாரா, somebody with Manavalan sir with power corporation. So அதுல பாத்தீங்கன்னா அந்த தண்ணியோட ஃபோர்ஸ் போய் டர்பைனை சுத்தும் போது ஓம்னு சத்தம் வரும். அதுதான் ஃபர்ஸ்ட் உருவான பிரணவம். அதனாலதான் இந்த ஓம்க்கு வந்து இப்படி வர்றது, உங்க சான்ஸ்கிரிட்ல வர ஓமை எல்லாமே சுழற்சி தான். So it's a rotation. So அந்த ஹோல் திங் is rotating. இதுதான் ஃபர்ஸ்ட் நடக்கிற ஒரு விஷயம். ஸோ அதுக்கப்புறம் அந்த energy condenses and then the big bang. So எல்லா பிளானட்ஸும் உற்பத்தி ஆகுது. அப்போ அந்த சுருதி, அந்த சுருதிக்கு முற்பட்டது அதுதான் பிரணவம். அந்த பிரணவத்தோட பொருளை வந்து உரைக்கின்றார் பரமனுக்கு. ஸோ அதே தான் அருணகிரிநாதர் சொல்றாரு இல்லைங்களா? அந்த பாடல் பத்தி பேசினா அதுக்கு ஒரு அரை மணி நேரம் வேணும் எனக்கு. I don't have time, sorry. So அந்த அதுல பாத்தீங்கன்னா நாத விந்து கலை ஆதி என்று வருகின்றது. அது எல்லாரும் என்ன சொல்றாங்க, நாத விந்து அப்புறம் கலை என்ற பரதம் அல்லது மியூசிக் அப்படின்னு சொல்லி அதுக்கும் முற்பட்டவன. அது அப்படி அல்ல அர்த்தம். இந்த நாத விந்து போய் அந்த விந்து மாயை போய் இயக்குகின்றது. அப்ப நாதம் உருவாகின்றது. அந்த நாத விந்து போறதுக்கு முன்னால் ஒண்ணு இருக்கும்ல, அதுதான் அந்த ஆதி. நாத விந்து கலைவதற்கு முன்னாலே இருந்த ஆதி தான் இந்த பிரணவம். அந்த பிரணவத்தை வந்து முக்கட் பரமற்கு சுருதியின் முற்பட்டது. சுருதிங்கிறது ஓம்காரம், அதுக்கு முற்பட்டது. அதுதான் அந்த பிரணவ மந்திரத்துடைய சாரம். அதை உப்ப அவர் வந்து உபதேசம் பண்றாரு. முக்கட்பரமற்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து மூவர் கத்தவரும் அடிப்பேன. இருவர்னா திருமாலும் பிரமனும், அடுத்தது முப்பத்து மூணு கோடி தேவர்கள், அவங்க எல்லாம் வந்து அடிபணிகின்றார்களாம் முருகன் இடத்துல. சரி, இதோட ஓகே, முருகன் ஓகே. இங்க எங்க எங்க இது வந்து விஷ்ணுவை கொண்டு வராருன்னு பார்த்தோம். விஷ்ணு வராரு, அடுத்தது வராரு. சோ அடுத்து பாத்தீங்கன்னா பத்து தலை தத்த கனைதொரு மொற்றைக்கிரி மத்தை பொருதொரு.
பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்து தலையுடைய ராவணனை வந்து ஒரு கணையை வீசி பத்து தலை தத்த கணைத்தோடு அடுத்தது அதாவது ஒற்றை திரி மத்தை பொருதுர், அதாவது அந்த வாசுதேவன் ஆகிய நாகத்தை வச்சு அந்த மேருவை வந்து பாற்கடல்ல வந்து சேர்ன் பண்ற கதையை சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, அடுத்தது வந்து போர்க்களத்துக்கு போயிடுறாரு. பாரதத்துல வந்து நிறைய பாண்டவர் சைடு லாஸ் ஆயிட்டு இருக்குன்னு நிறுத்தணும் போற, என்னடா பண்றது, சூரிய வெளிச்சம் அந்த காலத்துல சூரியன் உதித்தா போருன்னு கீழே போனா நின்று போயிடும். உடனே என்ன பண்றாரு, அவரோட வட்ட திகிரி அதை வீசுறாரு. அது போய் சூரியனை மறைச்சு நிற்குது. உடனே இருள் சூழ்ந்து விடுகின்றது. உடனே போர் நிறுத்திடுறாங்க. வட்டத்திகிரியில் இரவாக, பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக. இன்னைக்கு வந்து பட்டப்பகல் தில்லியில நான் இறங்கினப்போ வட்டத்திகிரி இல்லாம இருள் மாதிரி இருந்தது. அதனாலதான் இன்னைக்கு வந்து கூட்டமும் கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு நினைக்கிறேன். மழை மழை மேகங்கள் சூழ்ந்து நிற்கின்றன இங்கே. ஸோ இன்னொரு ஃபைவ் மினிட்ஸா? ஓகே. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காளியை பத்தி பேசுறாரு, போர்க்களத்துல நிறைய பேசுறாரு, ஏன்னோ அஷ்ட திக் பாலகர்களை பத்தி பேசுறாரு. இந்த இந்த பாடல் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அதுல பாத்தீங்கன்னா அந்த இப்ப இந்த காளி ஆடும் பொழுது கழுகுடு கழுதாட என்று கூறுகிறார். கழுகு கழுகு வந்து என்ன பண்ணுமா, காயமா இருக்கிறவங்களெல்லாம் கூட போய் கொத்தும், கீழே விழுந்தா அவங்களெல்லாம் கொத்தி தின்னும். அதனால கழுகுகள் போய் நிற்கும் அந்த போர்க்களத்துல. அதெல்லாம் வயசு சின்னது. இதே பாத்தீங்கன்னா கடைசியில கொத்துப்பறை கொட்டக்கிழமை செய்ய குக்கு குக்கு குத்திப்பிடை குத்து குத்திப்புதை கொக்குப்பிடி என முதுகூகை என்று கூறுகின்றார். அங்க வந்து முதுகூகை. சோ அந்த வயசானது வந்து செத்து போனதுதான் போய் சாப்பிடும். சோ இதெல்லாமே டிஃபரன்ஷியேட் பண்ணியிருக்காரு அந்த பாடல்ல. சோ என்ன ஒரு அழகான சந் சந்தம் எங்க அதுல வந்து அந்த பச்சை புயல் மெச்ச தருபொருள் அப்படின்னு கொண்டு வந்து முருகன்ல முடிக்கிறாரு பாருங்க. இது மாதிரிதான் ஒருத்தன் இது வந்து ஒரு எக்ஸாம் கொஸ்டின் பேப்பரு அதுல கேட்டானா, இது வந்து தென்னை மரத்தை பற்றி எழுதுக. அதுல வந்து அவன் அவன் படிக்கவே இல்லை, தென்னை மரத்தை பத்தி ஒன்றும் தெரியாது. உடனே பசுமாடு தான் படிச்சுட்டு போயிருந்தான். ஃபுல்லா பசு வந்து எப்படி எல்லாம் பால் கறக்கும், அது பண்ணும் இது பண்ண எல்லாம் சொல்லி கடைசியா இந்த தென்னை மரம் அந்த பசுவை கட்டுவதற்கும் உதவுகிறது அப்படின்னு முடிச்சான். அந்த மாதிரி திடீர்னு ஒரு ராவணனை கொண்டு போய் ஒரு திருமாலை கொண்டு வந்து இந்த திருமால் வந்து மெச்சராரு முருகனை சொல்லி முடிக்கிறார் இவர். ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸாம் ஸ்டூடெண்ட் மாதிரியே ஒன்று பண்ணியிருக்காரு. ஆனால் அது தெரியாத, அவருக்கு தெரியாத ஆன்சர் இருக்க முடியாது. ஆனால் அழகுக்காக அதை கொடுத்திருக்காரு. ஸோ இதுல இந்த மாதிரி பாத்தீங்கன்னா தமிழ் அன்னைக்கு மறந்தே போயிட்டோம் நாம. இந்த பச்சை புயல் என்று கூறுகின்றார். சோ அது வந்து தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பின்னால பிற்காலத்துல பாடு இந்த பச்சை மாமலை என்று கூறினார் அவர், இவர் பச்சை புயல் என்று கூறுகின்றார் இறைவன். அப்போ எவ்வளவு அழகான பாடல்கள். இந்த பாடல்கள்லாம் நம்ம இளைஞர்களுக்கு போய் சேரணும். இளைய சமுதாயத்தினருக்கு நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இப்போ தமிழர்கள் வந்து காதல், வீரம் எல்லாத்துலயும் அதே மாதிரி இல்லைங்கிற வார்த்தை இல்லையா, உண்டுன்னு தான் என்னைக்குமே. அதுல ஒரு புலவர் இந்த அரங்கத்துக்குள்ள உட்காந்துட்டு இருக்கிற அரங்கநாதரை பாடுறாரு. சோ அதுல பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான பாடல்.
நான் உண்டு நீ உண்டு நாமம் தரித்தோதப்பா உண்டு நெஞ்சே பயம் உண்டோ பூ உண்டு வண்டுறங்கும் சோலை மதில் அரங்கத்தை உலகை உண்டு உறங்குவான் ஒருவன் உண்டு. எல்லாமே உண்டு உண்டு உண்டுன்னு தான் வரும். நான் உண்டு, எனக்கு நாக்கு இருக்கிறது, உன் நாமம் ஆயிரம் நாமத்தை தரித்தோத பா இருக்கின்றது, பாடக்கூடிய திறன் இருக்கின்றது, எல்லாமே அதுல இருக்கு. அதுல வந்து பூ உண்டு வண்டுறங்கும் சோலை மதில் அரங்கம் அப்படின்னா அந்த திருவரங்கத்திலே பெரிய மதில்கள், அதுக்குள்ள இருக்கிற சோலைகள், அந்த சோலைகள்ல மலர்கள் அப்படியே மகரந்தத்தை சொரிந்து கொண்டிருக்கின்றனவாம். அதுல வந்து வண்டுகள் அந்த தேனை குடித்து மயங்கி கிடக்கின்றனவாம். அப்படிப்பட்ட ஒரு சோலை, அந்த சோலை மதில் அரங்கத்தில் உலகை உண்டு உறங்குவான் உண்டு. சோ அது ஒரு முறை அந்த அரக்கன் வந்து அந்த உலகத்தை அழிக்க வந்த பொழுது உலகையே விழுங்கிய பெருமன் பெருமான் அல்லவா, அதுதான் சொல்றாரு. சொல்லிட்டு ஆனா இதுல ஒரே ஒரு இது இல்லைன்னு வரணும். இது என்ன இல்லை, நெஞ்சே பயம் இல்லைன்னு வரணும். ஏன்னா உன் இதை உன்னோட பாடலை பாடுறதுக்கு எனக்கு பயம் இல்லை அப்படின்னு வரணும். அது கூட இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு உண்டோ, நெஞ்சே பயம் உண்டோ அப்படின்னு சொல்றாரு போல. அதுதான் தமிழர் பண்பாடு. சோ காதல், வீரம் எல்லாத்தையும் சிறந்து நிற்கின்றது தமிழ். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற பாடல் நான் வந்து சொல்ல விரும்பல, ஆனா பாடணும்னு நினைச்சேன். தங்கமாரி ஊதாரி புட்டுக்கின நீ நாரி, அந்த பாட்டு கூட கொண்டு வந்திருக்கேன். ஆனா எனக்கு இது பேரு இதை துரத்தினாலும் துரத்தி விட்டுருவாரு.
நட்டு நட்டு உங்களுக்கு தெலுங்கு தெரியுமா? நல்லா நட்டு நட்டு.
நாட்டு நாட்டு நாட்டா அது ஆஸ்கார் அவார்டு எனக்கு கொடுத்தா நான் பாடுறேன். அதை கூட டான்ஸ் ஆட சொல்லிடாதீங்க. ஆக்சுவலா இந்த டான்ஸுக்கு தான் கொடுத்துருக்கணும், கொரியோகிராஃபி கொடுத்துருக்கணும், அவர் பாட்டு கொடுத்துட்டாங்க. Okay, anyway we are very proud. India got an award from Oscar. So very very famous song. என்னோட uh, பேர குழந்தை, இப்போ ரெண்டு வயசு குழந்தை, அவன் நாலாவது, அவன் வந்து he loves this song. அதை போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருப்பான். ஸோ அதனால நாங்களும் டான்ஸ் ஆடணும் கூட நாட்டு நாட்டுக்கு. நானும் ட்ரை பண்ணியிருக்கேன் அஃப்கோர்ஸ். அடுத்தது நம்ம இன்னைக்கு தமிழ், இன்னைக்கு அப்படி ஒன்றும் மோசம் இல்லைங்க, அழகான தமிழ் பாடல்கள்லாம் இருக்கு. இப்போ நான் வந்து கலாம் சாருக்கு நான் நண்பனானதே இந்த ஒரு பாடல்னால தான். ஃபர்ஸ்ட் பாடல் நாற்பத்தைந்து மணித்துளிகள்ல நான் இதை எழுதின பாடல். இதை நான் உங்களுக்கு படித்து காட்டி விட்டு அமர்கின்றேன். இதனாலதான் எனக்கு வந்து அவர் நெருங்கிய நண்பரானார் அப்துல் கலாம் ஐயா அவர்கள். இன்னைக்கும் இந்த டெல்லியில இருக்கிற அப்துல் கலாம் மியூசியத்துல இது இருக்கு இந்த பாடல். அவரோட கையெழுத்து போட்ட காப்பி எங்க பிரஜை வந்து செவுத்துல மாட்டி வச்சிருக்காங்க. ஸோ இதுல வந்து காலம் கரைத்திடாத கலாம். ஸோ இது வந்து எப்படின்னா, எங்கள் நான் வந்து கரூர் வைசியா வங்கியில இயக்குனராக இருந்தேன். இப்போதான் ஆறு மாசம் ஆச்சு ரிட்டையர் ஆகி, பத்தொன்பது ஆண்டுகள். ஸோ அது அப்போ வந்து இவர் வந்தார் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவா. He came to our K V B தொண்ணூறாவது ஆண்டு விழாவுக்கு. அப்போ வந்து எங்கள் பிடி குப்புசாமி அவர்கள் எம்டிஆர் இருந்தாங்க. அப்போ எனக்கு ஃபோன் பண்ணாங்க, டாக்டர் எங்கே இருக்கீங்கன்னா சேலம் போயிட்டு இருக்கேன் கார்லன்னு, உங்களுக்கு வந்து ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறேன்னா என்ன அப்படின்னா, கலாம் சார் வர ஒத்துக்கிட்டாரு, அந்த ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம், அதில் வந்து நீங்கள் தான் கலாமை வந்து ஒரே ஒருத்தர் இப்போ நீங்கள் தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண பாராட்டணும் அப்படின்னாரு. பாராட் ஃபெலிசிட்டேஷன். ஐ சார் வா ஜென்ம சாபல்யம் அப்படின்னு நினச்சிட்டேன். அதுக்கு முன்னால் அவர் பார்த்ததே இல்லை. ஆனால் அப் அவ்வளவு த்ரில்லிங்காக இருக்கும். ஏன்னா என் கரூருக்கு வந்தார். அப்பதான் அந்த ஸ்டேஜ்ல நான் எழுதின ப- படித்த பாடல் தான் இது. சோ என்னுடைய பாட்டனார் வந்து சுதந்திர போராட்ட வீரர் பாரத்லா ஆதிநாராயண் செட்டியார் அவர்கள். சுதந்திரத்திற்காகவே தன்னை அர்ப்பணித்தவர். மகாத்மா காந்தி அவர்களுடைய நெருங்கிய நண்பர். எங்க வீட்டுக்கு காந்தி அவர்கள் வந்து தங்கியிருக்காங்க. எங்க பாட்டி, ஐ மீன் தாத்தாவோட தங்கச்சிக்கு வந்து சரோஜினின்னு அவர் தான் பேர் வைக்கிறாரு மகாத்மா காந்தி. நான் வந்து மகாத்மா காந்தி பார்த்ததில்லை, ஆனா அட்லீஸ்ட் அப்துல் கலாமை பார்த்திருக்கேன்னு ஒரு சந்தோஷம். சோ என்னுடைய அவர் எனக்கு வந்து கடவுள். ஒவ்வொரு ஆண்டும் அவர் மறைந்த நாள்ல அழுவேன். நான் முன்னால ஹாஸ்பிட்டல்ல அவரோட போட்டோ வச்சு மலர்களை தூவி கண்ணை மூடி அழுவேன் நான். ஸோ அந்த மாதிரி ஒரு மனிதர் அவர். அவருக்காக வந்து ஒரு பாராட்டு சரின்னு சொல்லி ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. எவ்வளவு நேரம் கொடுப்பீங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, தொண்ணூறு தொண்ணூறு நிமிஷமா, தொண்ணூறு வினாடிகள், ஒன்னரை நிமிஷம். ஒன்னரை நிமிஷத்துல இந்த ஆ பா ஜா அப்படின்னு எடுத்தா இந்த ஜைனுல் அப்படின்லாம் விளக்கம் சொன்னாலே எனக்கு ஒன்றரை நிமிஷத்துல முக்கால் நிமிஷம் போயிடுமே, அப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல. எனக்கா தலைவலி. சரின்னு சொல்லிட்டு அப்படியே அட்ரினல்லாம் பம்ப் பண்ணி எந்திரிச்சு உட்கார்ந்தேன். அப்ப எழுதின கவிதை இது. அது முக்கால் மணி நேரத்துல எழுதி முடிச்சிட்டேன். காலம் கரைத்திடாத கலாம், காலம் கரைத்திடாத கலாம். நாமெல்லாம் காலத்தால கரைந்து போவோம், ஆனா காலத்தினால கூட கரைக்க முடியாத ஒரு கலாம். அதனாலதான் காலத்தால் கரையாத கலாம்னு கொடுக்கல, காலம் கரைத்திடாத கலாம். சோ காலம் தந்த விண்வெளி பாலம் நீ, எங்கள் கனவுகள் நனவாக வந்த விடிவெள்ளி நீ, ஞாலம் போற்றும் காந்தி அண்ணல் வழி நின்று மனித வளம் மேம்பட அயராது உழைத்தவன் நீ, மாசரு பொன்னாய் மணியாய் மாணிக்கமாய் ஆசிரியர் தொழிலுக்கு பெருமை சேர்த்தவன் நீ, நேசங்கள் பல பலவும் மதித்து போற்றிட தேசங்கள் பலவும் மதித்து போற்றிட நேசத்திற்குரிய குடியரசுத் தலைவன் ஆனாய் நீ, உறங்கும் போது வருவதல்ல கனவு, மாந்தரை உறங்க விடாமல் செய்வதே கனவு என்றாய் நீ. அவரோட கனவுங்கிறது வந்து உறக்கத்துல வர்றதல்ல, விழிச்சிட்டு இருக்கிறப்ப வரதான் கனவுன்னு சொல்லுவாரு. சோ பெறற்கரிய பேறுகள் கனவு காண்பதால் மட்டுமே பெற முடியும் என்று உறுதியாய் உரைத்தாய் நீ. முயற்சி திருவினையாக்கும் இன்மை இன்மை புகுத்தும் என முயல் ஆமையிடம் தோற்றது முயலாமையால் என்றாய் நீ. அவருடைய வார்த்தைகள் இதெல்லாம். நிறுவனங்களுக்கு இலக்குகள் உண்டு, ஆனால் நாடுகளுக்குமா இலக்கு? விந்தை மனிதன் நீ. இருபது இருபது என்ற இலக்கை இந்தியாவுக்கு உருவாக்கி வெற்றி பாதை அமைத்தவன் நீ. நூறு கோடி இந்தியர்கள், அப்ப அந்த காலத்துல நூறு கோடி இருந்தது பாப்புலேஷன், நூறு கோடி இந்தியர்கள் ஒரு சேர நேசிக்கும் ஒரே புனிதன் நீ. இளைஞர்களின் இதயம் நீ. உன் மலர் பாதம் தொட்டு இன்றே வணங்குவேன், இன்னொரு வாய்ப்புக்கு யுகங்கள் எத்துணை ஆகுமோ. இந்த பிறவியில நான் அவர் காலை தொட்டு வாழ்ந்தாதான் உண்டு. ஏன்னா அடுத்தது அவர் எங்க பிறக்கிறாரோ நான் எங்க பிறக்கிறனோ தெரியாது. சோ அதுக்காக இதை வந்து இந்த இந்த கவிதைக்கு அப்புறம் ஒரு ஐயாயிரம் பேர் இருக்கிற கூட்டத்துல என்னை பார்த்தா கூட கை காட்டுவார். அவ்வளவு இரண்டு முறை அவர் இல்லத்திலே அமர்ந்து உரையாடக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. நான்கு ஸ்டேஜஸ்ல மேடைகள்ல அவருடன் உட்கார்ந்து அந்த விழாவை நடத்தக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஆக ஒரு தமிழ், அந்த தமிழ் தான் எனக்கு வந்து மூச்சு, பேச்சு, என்னுடைய உயர்வு எல்லாம்.